பனி போர்த்திய மலைகளுக்கு இடையில் தங்கள் பொழுதை நிம்மதியாக கழிக்க வேண்டும் என எண்ணி மணாலிக்கு படையெடுத்த சுற்றுலா பயணிகளின் நிலைதான் இது. Himachal பிரதேசத்தின் சிம்லா, மணாலி உள்ளிட்ட பகுதிகள் கடும் பனிப்பொழிவை சந்தித்து வருகின்றன. இதை ரசிக்க டெல்லி, குருகிராம், சண்டிகர் போன்ற நகரங்களைச் சேர்ந்த மக்கள் அதிக அளவில் அங்கு படையெடுத்து வருகின்றனர். கடும் பனிப்பொழிவால் நேற்று முன்தினம் மணாலி சாலைகளில் 2 அடி உயரத்திற்கு பனி குவிந்ததால் முக்கிய நெடுஞ்சாலைகள் மூடப்பட்டன. மணாலிக்கு செல்லும் தேசிய நெடுஞ்சாலையில் சுமார் 8 முதல் 10 கிலோமீட்டர் வரை போக்குவரத்தும் தடைப்பட்டது. மற்றொரு பக்கம் மணாலியிலிருந்து வெளியேற வேண்டியவர்கள் அங்கேயே சிக்கிக்கொள்ள விடுதிகளும் நிரம்பி வழிந்தன. இதனால் மணாலியை நோக்கி சுற்றுலா பயணிகள் கடும் குளிரில் சாலையிலேயே காத்திருக்கும் சூழல் ஏற்பட்டது.
हाईवे है ना, इस पे 12 घंटे।
இந்த நெடுஞ்சாலையில் 12 மணி நேரமாக சிக்கித் தவிக்கிறோம். வாகனம் கொஞ்சம் கூட நகரவில்லை. யாரும் உதவ முன்வரவில்லை.
जो गाड़ियों पर आज
வாகனங்களில் 2 முதல் 4 அடி வரை பனி படர்ந்துள்ளது. இது குழந்தைகள் உட்பட அனைவருக்கும் சிரமத்தை ஏற்படுத்தியுள்ளது.
परेशान है बच्चों के साथ में।
24 மணி நேரத்தை கடந்து நீடித்த போக்குவரத்து நெரிசலால் உணவின்றி உறக்கமின்றி தவித்த சுற்றுலா பயணிகள் வேறு வழியின்றி பனியில் இறங்கி நடந்து செல்லும் கட்டாயத்திற்கு ஆளாக்கப்பட்டனர். காஷ்மீர் மற்றும் லடாக்கை இணைக்கும் சில முக்கிய சாலைகள் மூடப்பட்டதால் விநியோகமும் பாதிக்கப்பட்டது. தொடர்ந்து கனரக வாகனங்கள் மூலம் பனி அகற்றப்பட்டு வரும் சூழலில் கடந்த 10 ஆண்டுகளில் இல்லாத வகையில் கடும் பனிப்பொழிவு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனவரி 28ஆம் தேதி முதல் தாழ்வான மலைகள் மற்றும் சமவெளி பகுதிகளில் குளிர் அலைகள் வீசக்கூடும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. இதனால் வானிலை இயல்பு நிலைக்கு திரும்பும் வரை மக்கள் தேவையின்றி பொதுவெளியில் நடமாட வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. Himachal பிரதேசம் மட்டுமன்றி ஜம்மு காஷ்மீர், உத்தரகாண்ட் ஆகிய பகுதிகளும் கடுமையான பனிப்பொழிவை சந்தித்து வருகின்றன. பூமி வெப்பமயமாதலால் காலநிலை மாற்றம் ஏற்பட்டு குளிர்காலம் நிலையற்ற ஒன்றாக மாறி வருவதை இந்நிகழ்வுகள் சுட்டிக்காட்டுவதாக வானிலை ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். இதற்கிடையில் இமயமலை பகுதிகளில் புதிய பனிப்பொழிவு ஏற்பட வாய்ப்பிருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது.